திருமண வாழ்க்கையில ஏன் சிலருக்கு மட்டும் தொடர் பிரச்சனைகள் வருதுன்னு சொல்ற ஒரு ஜாதக அமைப்பை பத்தி இப்போ சுருக்கமா பார்க்கலாம். இதுல பரிகாரமே செஞ்சாலும் சரி பண்ண முடியாத திருமண தோஷம் ஒருத்தரோட ஜாதகத்துல எப்படி உருவாகுதுன்னு ஒரு உதாரணத்தோட விளக்குறாங்க. முதல்ல லக்னம். இந்த ஜாதகர் கன்னி லக்னத்துல பிறந்திருக்கார். ஜோதிடப்படி இது ஒரு உபய லக்னம், அதாவது அடிக்கடி மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரி லக்னங்களுக்கு கல்யாணத்தை குறிக்கிற ஏழாவது வீடு ஒரு பாதகஸ்தானமா மாறிடும். சிம்பிளா சொன்னா கெடுதல்களை செய்யற வீடா அது இருக்கும். இதுதான் முதல் பெரிய சிக்கல். ரெண்டாவதா கிரகங்களோட நிலை. இவருக்கு இப்போ திருமணத்துக்கு காரணமான சுக்கிரனோட தசை நடக்குது. தசைனா அடுத்த சில வருஷத்துக்கு அந்த கிரகம் தான் இவரோட வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணும். ஆனா இதுல என்ன ஒரு முரண்பாடுனா, அந்த சுக்கிரன் கெடுதல் செய்யற அதே ஏழாம் வீட்ல உச்சம் பெற்று, அதாவது முழு பலத்தோட உட்கார்ந்திருக்கார். அது மட்டும் இல்லாம சூரியன், சந்திரன், சனி, கேதுன்னு மொத்தம் 5 கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கு. இப்படி இருந்தா திருமண வாழ்க்கையில ரொம்ப கடுமையான சிக்கல்கள் வர்றத தவிர்க்கவே முடியாது. சரி, இந்த பிரச்சனை கொஞ்ச காலத்துக்கு தானா? அதுதான் மூணாவது பாயிண்ட். இது தற்காலிகமானது இல்ல. சுக்கிர தசைக்கு அப்புறம் வரப்போற சூரியன், சந்திரன் தசைகளும் அதே பாதகமான ஏழாம் வீட்ல இருக்கிற கிரகங்களை சார்ந்துதான் நடக்கும். இதனால இவருக்கு கிட்டத்தட்ட 50 வயசு வரைக்குமே திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் தொடர வாய்ப்பு இருக்கு. இது பல திருமணங்கள் இல்லனா நிரந்தர பிரிவுக்கு கூட வழிவகுக்கலாம். அப்போ ஒருத்தரோட திருமண வாழ்க்கையில நட்சத்திர பொருத்தத்தை விட அவங்க ஜாதகத்துல கிரகங்கள் எங்க உட்கார்ந்திருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.